தமிழ்நாட்டில் 100 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் சர்வதேச தரத்தில் விளையாட்டு மையங்கள் மேம்படுத்தப்படவிருப்பதாக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை நேரு விளையாட்டு அரங்கத்தில் தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டி 3 நாட்கள் நடைபெறுகிறது. இதனை விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், செஸ் ஒலிம்பியாட், ஆசிய சாம்பியன்ஷிப் டிராபி ஹாக்கி தொடர், ஸ்குவாஷ் உலகக்கோப்பை என கடந்த 2 ஆண்டுகளில் பல சர்வதேச மற்றும் தேசிய நிகழ்வுகள் நடக்கும் துடிப்பான விளையாட்டு மையமாக தமிழ்நாடு இருப்பதாக கூறினார். அடுத்த சில மாதங்களில் 100 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் சர்வதேச தரத்தில் பல்வேறு விளையாட்டு மைதானங்கள் மேம்படுத்தப்படவிருப்பதாகவும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்தார். நேற்று தொடங்கிய போட்டியின் ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் மகளிர் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் தமிழ்நாடு வீராங்கனை அபிநயா தங்கப்பதக்கம் வென்று அசத்தினார். ஆண்கள் பிரிவில் நடைபெற்ற 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இலங்கை வீரர் முதலிடம் பிடித்தார். வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகள் சால்வைகளையும் பதக்கங்களையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
90 ஓடினேன் நான். அங்கே என்னால் பெஸ்ட்டு கொடுக்க முடியலை சில காரணங்களால். அப்புறம் நம்ம இப்போ இந்தியாவில் சென்னையில் நடக்கிறதுனால, நம்ம ஊர் மண்ணில் நடக்கிறதுனால கண்டிப்பாக நான் பெஸ்ட்டு கொடுக்கணும், கொடுத்தே ஆகணுன்ற வெறியோடு இருந்தேன் நான். அதே மாதிரி சேம் ஹீட்ஸில் 11.80 ஓடினேன். ஹீட்ஸை விட ஃபைனல்ஸில் நல்லா ஓடணும் அப்படின்ட்டு 11.77 ஓடினேன் நான்.